ஆகாஷ்வாணி. செய்திகள் வாசிப்பவர் சுமித்ரா ரத்னம். தலைப்புச் செய்திகள். குடியரசு துணைத் தலைவர் தேர்தலில் போட்டியிடும் திரு சி.பி. ராதாகிருஷ்ணனுக்கு தமிழக நாடாளுமன்ற உறுப்பினர்கள் ஆதரவளிக்க வேண்டும் என்று பிஜேபி மகளிர் அணித் தலைவர் திருமதி வானதி சீனிவாசன் கேட்டுக் கொண்டுள்ளார். நாடு முழுவதும் 13 லட்சத்திற்கும் அதிகமான வணிகர்களுக்கு உணவு பாதுகாப்பு பயிற்சி அளிக்கப்பட்டுள்ளதாக மத்திய அமைச்சர் திரு பியூஷ் கோயல் கூறியுள்ளார். நீதிமன்றங்கள் ஏழைகள் மற்றும் நலிந்த பிரிவினரின் நலனுக்காக பணியாற்ற வேண்டும் என்று உச்சநீதிமன்ற தலைமை நீதிபதி திரு பி.ஆர். கவாய் வலியுறுத்தியுள்ளார். சீன வெளியுறவுத்துறை அமைச்சர் திரு வாங் யி 2 நாள் அரசுமுறைப் பயணமாக இன்று இந்தியா வருகிறார். சுவிட்சர்லாந்தில் நடைபெறவுள்ள டைமண்ட் லீக் ஈட்டி எறிதல் போட்டியின் இறுதிச்சுற்றில் பங்கேற்க இந்தியாவின் நீரஜ் சோப்ரா தகுதி பெற்றுள்ளார். இனி விரிவான செய்திகள். குடியரசு துணைத் தலைவர் தேர்தலில் தேசிய ஜனநாயக கூட்டணி வேட்பாளராக போட்டியிடும் திரு சி.பி. ராதாகிருஷ்ணனுக்கு தமிழகம், புதுச்சேரியைச் சேர்ந்த 59 நாடாளுமன்ற உறுப்பினர்களும் ஆதரவளிக்க வேண்டும் என்று பிஜேபி மகளிரணி தலைவர் திருமதி வானதி சீனிவாசன் வேண்டுகோள் விடுத்துள்ளார். இதுகுறித்து அவர் வெளியிட்டுள்ள சமூக வலைதள பதிவில், நீண்ட காலத்திற்குப் பிறகு தமிழகத்தைச் சேர்ந்த ஒருவர் குடியரசு துணைத் தலைவராகும் வாய்ப்பு ஏற்பட்டிருப்பது உலகெங்கும் வாழும் தமிழர்களுக்கு பெருமிதம் அளிப்பதாக குறிப்பிட்டுள்ளார். இதனிடையே தேசிய ஜனநாயக கூட்டணியின் குடியரசு துணைத் தலைவர் வேட்பாளராக திரு சி.பி. ராதாகிருஷ்ணன் தேர்ந்தெடுக்கப்பட்டிருப்பது மகிழ்ச்சி அளிப்பதாக பிரதமர் திரு நரேந்திர மோடி தெரிவித்துள்ளார். இதுகுறித்து அவர் வெளியிட்டுள்ள சமூக வலைதள பதிவில், திரு சி.பி. ராதாகிருஷ்ணன் அர்ப்பணிப்பு, பணிவு மற்றும் அறிவுத்திறனால் பொது வாழ்வில் தம்மை வேறுபடுத்தி காட்டியவர் என்று குறிப்பிட்டுள்ளார். மத்திய இணையமைச்சர் டாக்டர் எல் முருகன் வெளியிட்டுள்ள சமூக வலைதள பதிவில், கடந்த 40 ஆண்டுகளுக்கும் மேலாக பொது வாழ்வில் ஈடுபட்டுள்ள திரு சி.பி. ராதாகிருஷ்ணன் குடியரசு துணைத் தலைவராக பொறுப்பேற்று அவரது மேன்மையான பணிகளை தொடர வாழ்த்துவதாக குறிப்பிட்டுள்ளார். இந்திய உணவு பாதுகாப்பு மற்றும் தர நிர்ணய ஆணையம் நாடு முழுவதும் 13 லட்சத்திற்கும் அதிகமான வணிகர்களுக்கு உணவு பாதுகாப்பு பயிற்சி அளித்துள்ளதாக மத்திய வர்த்தகம் மற்றும் தொழில்துறை அமைச்சர் திரு பியூஷ் கோயல் கூறியுள்ளார். மும்பையில் முற்றிலும் பெண்களால் நடத்தப்படும் சாலையோர உணவக வளாகத்தை திறந்து வைத்து பேசிய அவர், மகளிர் சுய உதவிக் குழுவினரால் நடத்தப்படும் இந்த உணவக வளாகம் பாதுகாப்பான உணவு கிடைக்க வகை செய்துள்ளதாக தெரிவித்தார். மேலும் இந்த வளாகம் மகளிருக்கு அதிகாரம் அளிக்கவும் சமுதாய வளர்ச்சிக்கும் உதவிகரமாக இருக்கும் என்று அவர் குறிப்பிட்டார். நாட்டில் இதுவரை 405 உணவக வளாகங்களுக்கு தர நிர்ணய சான்றிதழ் வழங்கப்பட்டிருப்பதாகவும் திரு பியூஷ் கோயல் தெரிவித்தார்.
நீதிமன்றங்கள் ஏழைகள் மற்றும் நலிந்த பிரிவினரின் நலனுக்காக பணியாற்ற வேண்டும் என்று உச்சநீதிமன்ற தலைமை நீதிபதி திரு பி.ஆர். கவாய் கேட்டுக் கொண்டுள்ளார். மகாராஷ்டிரா மாநிலம் கோலாப்பூரில் மும்பை உயர்நீதிமன்ற தற்காலிக கிளையை திறந்து வைத்து பேசிய அவர், இந்த தற்காலிக கிளையை நிரந்தர கிளையாக மாற்ற நடவடிக்கை எடுக்கப்படும் என்றார். இதன் மூலம் மகாராஷ்டிராவின் மேற்கு பகுதியில் உள்ள மக்கள் வழக்குகளுக்காக நீண்ட தொலைவுக்கு செல்வது தவிர்க்கப்படும் என்றும் அவர் குறிப்பிட்டார். நீதி பரிபாலனத்தில் மராத்திய மன்னர் சாஹூ மகாராஜின் நடைமுறைகளை பின்பற்ற வேண்டும் என்றும் தலைமை நீதிபதி திரு பி.ஆர். கவாய் கேட்டுக் கொண்டார். நீங்கள் கேட்டுக்கொண்டிருப்பது ஆகாஷ்வாணியின் செய்தி அறிக்கை. மோடி அரசின் 11 ஆண்டுகள், உலக பொருளாதாரத்தில் நான்காம் இடம், உலக தரத்திலான கட்டமைப்பு வசதிகள், 25 கோடிக்கும் மேற்பட்டோர் வறுமையிலிருந்து மீட்பு, 86 கோடிக்கும் மேற்பட்டோருக்கு இலவச உணவு தானியங்கள், அனைத்து துறைகளிலும் வளர்ச்சி, சேவை, நல்லாட்சி, ஏழைகளின் நலன், இதுவே மோடி அரசின் தாரக மந்திரம். வளர்ச்சியடைந்த இந்தியாவிற்கான மோடி அரசின் பயணத்தில் இது அமுத காலம். சீன வெளியுறவுத்துறை அமைச்சர் திரு வாங் யி 2 நாள் அரசுமுறை பயணமாக இன்று இந்தியா வருகிறார். தேசிய பாதுகாப்பு ஆலோசகர் திரு அஜித் தோவல் விடுத்த அழைப்பின் பேரில் இந்தியா வரும் அவர், புதுதில்லியில் நடைபெறவுள்ள இந்தியா சீனா எல்லைப் பிரச்சினை குறித்த 24வது சுற்று சிறப்பு பிரதிநிதிகள் அளவிலான பேச்சுவார்த்தையில் பங்கேற்கிறார். தமது இந்த பயணத்தின்போது வெளியுறவுத்துறை அமைச்சர் திரு ஜெய்சங்கருடனும் திரு வாங் யி பேச்சு நடத்தவுள்ளார். நீரிழிவு மற்றும் உடல் பருமன் பிரச்சினைகளுக்கு நவீன மருத்துவம் மற்றும் பாரம்பரிய முறைகளை ஒருங்கிணைத்து முழுமையான தீர்வு காண வேண்டும் என்று மத்திய அறிவியல் தொழில்நுட்பத்துறை இணையமைச்சர் திரு ஜிதேந்திர சிங் வலியுறுத்தியுள்ளார். புதுதில்லியில் நடைபெற்ற நூல் வெளியீட்டு விழாவில் பேசிய அவர், இந்தியாவில் உடல் பருமன் மற்றும் அதனுடன் தொடர்புடைய வளர்சிதை மாற்றக் கோளாறுகள் அதிகரித்து வருவதை சுட்டிக்காட்டினார். இதுகுறித்து போதிய விழிப்புணர்வு ஏற்படுத்துவது அவசியம் என்றும் அவர் தெரிவித்தார். உணவு முறை, உணவின் தரம், உட்கொள்ள வேண்டிய அளவு குறித்து அறிவியல் பூர்வமான அணுகுமுறை தேவை என்று குறிப்பிட்ட திரு ஜிதேந்திர சிங், யோகா பயிற்சியின் மூலம் நீரிழிவு நோயை 40% வரை குறைக்க முடியும் என்று ஆய்வுகள் தெரிவிப்பதாகவும் கூறினார். பீகாரில் வாக்காளர் பட்டியல் சிறப்பு திருத்தத்தின்போது நீக்கப்பட்ட 65 லட்சம் வாக்காளர்களின் பெயர்களை தேர்தல் ஆணையம் இணையதளத்தில் வெளியிட்டுள்ளது. இதுகுறித்து பீகார் மாநில தலைமை தேர்தல் அதிகாரி வெளியிட்டுள்ள செய்திக்குறிப்பில், புதிதாக சேர்க்கப்பட்ட வாக்காளர்களின் பெயரும் இந்த பட்டியலில் இடம்பெற்றுள்ளதாக தெரிவித்துள்ளார். இம்மாநிலத்தில் கடந்த 1ஆம் தேதி வரைவு வாக்காளர் பட்டியல் வெளியிடப்பட்டது. நாட்டில் விளையாட்டு மற்றும் உடற்பயிற்சியை ஊக்குவிக்க மத்திய அரசு கேலோ இண்டியா திட்டத்தை செயல்படுத்தி வருகிறது. இத்திட்டத்தின் கீழ் தமிழகத்தின் சேலத்தில் நடைபெற்ற மாநில அளவிலான யோகாசன போட்டியில் மாணவியர் அதிக அளவில் பங்கேற்று யோகாசனம் செய்தனர். இந்த போட்டி மாணவியருக்கு சிறந்த வாய்ப்புகளை உருவாக்கித் தருவதாக அதன் ஒருங்கிணைப்பாளர்கள் தெரிவித்தனர்.
எல்லா ஸ்டூடெண்ட்ஸும் ஆல் ஓவர் தமிழ்நாட்டில இருந்து இங்க 400க்கும் மேற்பட்ட மாணவர்கள் வந்து இந்த போட்டியில பங்கு பெறாங்க.
கேலோ இந்தியால அஸ்மிதா இந்த குழந்தைகளுக்கு ரொம்ப நல்லா இருக்கு. ஏன்னா இந்த யோகா இருந்தால் தான் மென்டலி, ஃபிசிக்கலி, சோசியலி அவங்க வந்து ஃபிட்டாக இருப்பாங்க. கேரக்டர் வைஸும் இன்னைக்கு ஃபிட்டாக வேணும் அப்படின்னு யோகா தேவை இருக்கு.
வணக்கம், என் பேர் வைஷ்ணவி. நான் வந்து ஏஷியன் யோகாசனா ஸ்போர்ட்ஸ் சாம்பியன்ஷிப்பில் கோல்டு மெடலிஸ்ட். TNYYSA மூலயமா ஸ்டேட் போய் ஸ்டேட்லேருந்து நேஷனல்ஸ் செலக்ட் ஆகி நேஷனல் கேம்ஸில் வின் பண்ணி அண்ட் ஏஷியன் இதில் வின் பண்ணியிருக்கோம். அஷ்மிதா கேலோ இந்தியா உமன்ஸ் லீக் வந்து பார்த்தீங்கன்னா வந்து உமனை வந்து இன்னும் ஸ்போர்ட்ஸ் ஃபீல்டில் வந்து நிறைய பேர்த்த கொண்டு வர, இப்போ கண்டினியூஸாக எங்களுக்கு வந்து காம்படிஷன் வரும்போது இன்னும் இன்னும் எங்களை வந்து பூஸ்டப் பண்ணிகிட்டே இருக்கும். எங்களோட பர்ஃபார்மன்ஸை இன்னுமே வந்து இம்ப்ரூவ்மெண்ட்டை வந்து இது பண்ணும்.
கேலோ இந்தியா அஷ்மிதா விமென்ஸ் லீக் என்ன மாதிரி இருக்கிற எல்லா பெண் குழந்தைங்களுக்கும் அது கண்டிப்பாக ஒரு நல்ல பிளாட்ஃபார்மாக இருக்கும்.
குலசேகரப்பட்டினம் ராக்கெட் ஏவுதளம் மூலம் தென் தமிழகம் நாட்டில் மாற்றத்தை ஏற்படுத்தும் என்று இஸ்ரோ முன்னாள் இயக்குநர் திரு மயில்சாமி அண்ணாதுரை தெரிவித்தார். விருதுநகர் மாவட்டம் சிவகாசியில் செய்தியாளர்களிடம் பேசிய அவர், விண்வெளி ஆராய்ச்சியில் இந்தியா தொடர்ந்து முன்னேற்றப் பாதையில் சென்று கொண்டிருப்பதாக கூறினார்.
சந்திரயான் 4ல வந்து மனிதர்கள் போறதில்லை. ஆனா போன விண்கலனை வந்து அங்க இருக்கக்கூடிய பலன் எடுத்துட்டு திரும்பி பத்திரமா இங்க வர மாதிரி, ஆள் இல்லாத கலனம் தான். ஆனா ஆள் இல்லாத கலனா இருந்தாலும் கூட அது திரும்ப பூமிக்கு வரும் அப்படிங்கிற வகையில அது முன்னெடுப்பு இருக்கு. ககன்யான் தான் முதல் முதலாக இந்திய மண்ணிலிருந்து ஒரு மனிதர் விண்வெளிக்கு போயிட்டு வர்ற மாதிரி. இப்போ இந்த ரெண்டு திட்டங்களும் சரியா வந்துடுச்சுன்னா அப்புறம் பின்னால் வரக்கூடிய திட்டங்கள் வந்து அது மாதிரி போகும். அடுத்த கட்ட விண்கலன்கள் வந்து சிறிய அளவில் தான் இருக்கிற மாதிரி இருக்கும். அது தனியார் துறையிலும் வருவதற்கான வாய்ப்புகள் இருக்கு. பல பேரும் வர்றாங்க, அதுக்கான போட்டிகள் இருக்கு. ஆக தேவையானது அந்த இடத்திற்கான கட்டுமானம் உருவாக்கப்பட வேண்டும். அதற்கான சாலை போக்குவரத்து, கட்டடங்கள் இருக்கும் பொழுது வருவதற்கான, ஏன்னா இப்போ வந்து மொபைல் லான்ச்சர்ஸ் அப்படிங்கிற ஒரு கான்செப்டே வந்துருச்சுப்பா. அதனால பெரிய ஏவுகணை கட்ட வேண்டிய அவசியம் இல்லை, அதுக்கான இடத்தை கொடுத்தா போதும். குலசேகரப்பட்டினம் அதற்கான இடம். அந்த வகையில் இந்திய அளவில் ஒரு மிகப்பெரிய மாற்றத்தை தென் தமிழகம் உருவாக்கும்னு நினைக்கிறேன்.
அமெரிக்க அதிபர் திரு டொனால்டு ட்ரம்ப், யுக்ரைன் அதிபர் திரு விளாடிமிர் ஜெலன்ஸ்கி இடையே நடைபெறவுள்ள பேச்சுவார்த்தையில் பல்வேறு ஐரோப்பிய தலைவர்கள் பங்கேற்கின்றனர். வெள்ளை மாளிகையில் இன்று நடைபெறும் இந்த சந்திப்பில் பிரான்ஸ் அதிபர் திரு இமானுவேல் மேக்ரான், ஐரோப்பிய ஆணைய தலைவர் திருமதி உர்சுலா வான் டெர் லேயன், பின்லாந்து அதிபர் திரு அலெக்சாண்டர் ஸ்டப் ஆகியோர் பங்கேற்பது உறுதி செய்யப்பட்டுள்ளது. யுக்ரைனில் அமைதி உருவாகவும் ஐரோப்பாவின் பாதுகாப்பை உறுதிப்படுத்தும் வகையிலும் இந்த தலைவர்களின் பங்கேற்பு அமையும் என்று எதிர்பார்க்கப்படுகிறது. நேட்டோ தலைமைச் செயலர் மார்க் ரூடே, இத்தாலி பிரதமர் ஜார்ஜியா மெலோனி ஆகியோரும் இக்கூட்டத்தில் பங்கேற்பார்கள் என்று எதிர்பார்க்கப்படுகிறது. சுவிட்சர்லாந்தில் நடைபெறவுள்ள டைமண்ட் லீக் ஈட்டி எறிதல் போட்டியின் இறுதிச் சுற்றில் பங்கேற்க இந்தியாவின் நீரஜ் சோப்ரா தகுதி பெற்றுள்ளார். தரவரிசை பட்டியலில் பெற்ற கூடுதல் புள்ளிகள் அடிப்படையில் அவர் நேரடியாக இறுதிச் சுற்றுக்கு முன்னேறியுள்ளார். அமெரிக்காவில் நடைபெற்ற சர்வதேச சேலஞ்சர் டென்னிஸ் போட்டியில் இந்தியாவின் ஸ்ரீராம் பாலாஜி, ரித்விக் இணை வெள்ளிப்பதக்கம் வென்றது.
ஜோர்டனின் அம்மானில் நடைபெற்ற சர்வதேச இளையோர் டேபிள் டென்னிஸ் போட்டியில் இந்தியா 4 தங்கம், 5 வெள்ளி, 7 வெண்கலப் பதக்கங்களை வென்றது. கானா சர்வதேச பேட்மிண்டன் போட்டியில் இந்தியா 2 வெள்ளிப் பதக்கங்களை வென்றது. பெரு பாரா பேட்மிண்டன் போட்டியில் இந்தியாவின் தீப் ரஞ்சன் பிசோயி, மனோஜ் சர்க்கார் இணை பட்டம் வென்றது. மீண்டும் தலைப்புச் செய்திகள். குடியரசு துணைத் தலைவர் தேர்தலில் போட்டியிடும் திரு சி.பி. ராதாகிருஷ்ணனுக்கு தமிழக நாடாளுமன்ற உறுப்பினர்கள் ஆதரவு அளிக்க வேண்டும் என்று பிஜேபி மகளிர் அணி தலைவர் திருமதி வானதி சீனிவாசன் கேட்டுக் கொண்டுள்ளார். நாடு முழுவதும் 13 லட்சத்திற்கும் அதிகமான வணிகர்களுக்கு உணவு பாதுகாப்பு பயிற்சி அளிக்கப்பட்டுள்ளதாக மத்திய அமைச்சர் திரு பியூஷ் கோயல் கூறியுள்ளார். நீதிமன்றங்கள் ஏழைகள் மற்றும் நலிந்த பிரிவினரின் நலனுக்காக பணியாற்ற வேண்டும் என்று உச்சநீதிமன்ற தலைமை நீதிபதி திரு பி.ஆர். கவாய் வலியுறுத்தியுள்ளார். சீன வெளியுறவுத்துறை அமைச்சர் திரு வாங் யி 2 நாள் அரசுமுறை பயணமாக இன்று இந்தியா வருகிறார். சுவிட்சர்லாந்தில் நடைபெறவுள்ள டைமண்ட் லீக் ஈட்டி எறிதல் போட்டியின் இறுதிச் சுற்றில் பங்கேற்க இந்தியாவின் நீரஜ் சோப்ரா தகுதி பெற்றுள்ளார். செய்தியறிக்கை நிறைவடைகிறது.